அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலோடு சந்திப்ப விரும்புகிறேன். இந்த நூல் தான் அது அருசோ கவிதைகள் தொகுதி நான்கு. பொற்களி கவிஞர் அரு சோமசுந்தரன் அவர்கள் எழுதிய கவிதைகளின் தொகுப்பு இது. இவர் பல்விதமான கவிதைகள் எழுதியிருக்காரு. கவியரங்க கவிதைகள், திருமண வாழ்த்துப்பாக்கள், அப்புறம் க கடவுள் வாழ்த்துப்பாக்கள்லாம் எழுதியிருக்காங்க. இது முன்னுரையில் வந்து க கல்வி வள்ளல் சேவ அண்ணாமலை செட்டியார் அவர்களுக்கு இது சமர்ப்பணம் செஞ்சுருக்காங்க. இது பொன்முடி பதிப்பகத்தால் பதிப்பிக்கப்பட்டிருக்கு. விலை ரூபாய் நூறு. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி நாலில் வந்து பதிப்பிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எட்டு கவிதைகள் இருக்கும். இவர் போன வெளிநாடு பற்றியெல்லாம் Rome, Vatican, Tivoli, Florence, Venice, in Innsbruck ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேயே போயிருக்கார் இவர். Munich, Frankfurt, Amsterdam, Belgium, London, Paris, Geneva, Sakthi Milan, Pisa நகரம், இது அப்படியெல்லாம். இயற்கை, கடவுள், ஐரோப்பாவின் கோடைக்காலம், உலகம் சுற்றல், விமானம் பறத்தல்லேருந்து எல்லாம். ஏன்னா இவ்வளவு தூரம் அவர் யூரோப் டூர் பூராவே பதிவு பண்ணியிருக்காரு கவிதையாக. அழகாக இருக்குது. அது ஃப்ளாரன்ஸ் எல்லாம் நல்லாவே இருக்கும். ரோமெல்லாம் வேட்டிகன் பற்றிலாம் ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு, அங்கே காவலர்கள் பற்றிலாம். அடுத்து பக்தி, இது என்ன மருதமலை முருகன், விராலிமலை முருகன், கொடுமலூர் குமரையா, அறுபடை வாசா, பாப்பாத்தி அம்மா, சூரக்குடி கோயில் இறைவன் இறைவி, புதுவையில் கைலாச விநாயகர், மஞ்சனத்தி கருப்பர், மங்கி மங்கிலியாரி, ஸ்ரீ ராஜமாதங்கி, திருநாவுக்கரசரும் இறைவனும், சுந்தரமூர்த்தி நாயனார், அதை பற்றி. இது மட்டும் இல்லை, தீவெட்டி, தேரோட்டம் எல்லாமே எழுதியிருக்காரு. அப்புறம் கவியரங்க கவிதைகள், பழம், விதை, மஞ்சள், கடல்லாம் எழுதியிருக்காரு. கிருஷ்ணகிரி அணை பற்றி கூட எழுதியிருக்காரு. சில இயற்கையை பற்றி எழுதும்போது, இந்த ஏற்காடு சமுதாயம் பற்றி எழுதும்போது நகரத்தார் சரித்திரம் எழுதியிருக்காரு. தொழிலதிபர் கதை, அது அப்புறம் பருவங்கள் பற்றி, தாய், இளைஞன், அது மாதிரி முரண்பாடு, கல்வியும் கேள்வியும் பற்றி எழுதும்போது பாரதி, பாரதிதாசன் பற்றி எழுதியிருக்காரு. அதே மாதிரி இன்னும் நிறைய பாரதியார் பற்றி, திருப்புகழ் பற்றி எழுதியிருக்காரு. அப்புறம் இன்னும் நிறைய சாமி பாடல்கள், வீரகண்ட விநாயகர், தேவகோட்டை வல்லபை கணபதி, சொக்கநாதன் கற்ப விநாயகர் துதி, பட்டினப்பட்டி ஸ்ரீ கௌரி விநாயகர் துதி, கல்லுப்பட்டி ஸ்ரீ வேலாயுதசாமி துதி, பள்ளத்தூர் அழகு விநாயகர் துதி, செல்லப்ப செட்டியார் சிவன் கோயில், ராச்சிலை நகர ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, மலைம் கூலிம் தண்டபாணி, வைப்பார் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் துதி, செந்தூர் வேலவன், அறுபடை வாசா, நாசிக் முருகன், கண்டவராயம்பட்டி தண்டாயுதபாணி துதி, பழனிமலை வேல், அப்புறம் பாத யாத்திரை. இவர் ரொம்ப வருஷங்கள் பாத யாத்திரை செஞ்ச சென்று வந்தவர். காசிக்கெல்லாம் கூட, காசிக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆறு மாதத்தில் ரெண்டு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் செஞ்சு நடைப்பயணமாகவே சென்று வந்திருக்காங்க. இவங்களுக்கு அப்புறம் ஒரு மூணு நாலு டீம் போயிட்டு வந்துட்டாங்க இந்த மாதிரி. அது மாதிரி நிறைய ஊர்களுக்கு பாத யாத்திரை போயிட்டு வந்தாங்க. பழனி பாத யாத்திரை, அந்த பூசம், தைப்பூசத்துக்கெல்லாம். அப்புறம் கவியரங்க கவிதைகள், கந்தன் க கந்தனருள் கவியரங்கம், அப்புறம் முத்தைவம், கல்வி விநாயகர், தையல் நாயகி, அத்தனூர் காளின்னு சாமி பாடல்கள் நிறைய இருக்குது. இளையாற்றங்குடி ஆத்மநாத சுவாமி, அகிலலோக நாயகி, ராயவரம் முத்துமாரி, திருத்தணி முருகன், திருவேடகம் ஏழவார்குழலி, அது மாதிரி நிறைய மணி விழாக்கள், திருமண விழாக்கள், உறவுகள், அது மாதிரி நிறையா எழுதியிருக்காரு. அன்னச்சத்திரம் பற்றி கூட எல்லாம் வாழ்த்து எழுதியிருக்காரு.
குழந்தைகளுடைய பருவம் பற்றி, நீதியரசர் கற்பக விநாயகம் பற்றிலாம் கூட எழுதியிருக்காரு. ஒரு இரங்கற்பாவும் உண்டு, பாராட்டு பாக்கள் நிறைய உண்டு. இதில் வந்து எனக்கு பிடிச்சது என்னென்னா நிறைய பாடல்கள், பாரதியார், பாரதிதாசன் அதெல்லாம் நல்லா இருந்தது. அதே மாதிரி நகரத்தார் சரித்திரம்னு எழுதியிருக்காரு. அதில் பார்த்திங்கன்னா நகரத்தார் எப்படி இது அந்த அந்த அவங்களுடைய நகரத்தாருடைய வரலாறே அழகாக சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இது வந்து ஒரு கவியரங்க க க இது தலைமை தாங்கினது. அதுக்கு ச சௌந்தரநாயகி அம்மனை வந்து வாழ்த்தி காவிரி பூம்பட்டினத்தில் பாடியிருக்கார் பட்டினத்தார் திருவிழாவில். பட்டினத்தாரை பற்றி, பட்டினத்தாரோட வாழ்க்கையை ஆழி கடந்தார் அருங்கலங்கள் நூறேறி ஊழி பெயர்ந்தும் உளம்பெயரா உறுதியுடன் நாடு பல கடந்து நவரத்தினம் மீட்டி வீடு கொண்டு விரிவுகளை பெற்றார்கள். அப்படி பெற்றவர்களுக்கு அது ம அந்த மாதிரி அவர் அந்த கடைசியாக அந்த வந்து காதற்ற ஊசியும் கா வாராதே கான்னு சொன்ன இதை வந்து சொல்லியிருக்காரு. அது மாதிரி ஒரு ரா ராஜா வந்து சிறுமியை தூக்கிட்டு போனதை பற்றி, பாண்டியனோர் சிறுமியினை வேட்டைக்கு வந்த பாண்டியனோர் சிறுமியினை பா பாட்டையிலே கண்டு பசி எடுத்து போனதனால் எல்லோரும் சென்றே இகழ்வேந்தன் முன்னின்று கல்லாத சிறுமி தனிவிடுக என்றார்கள். உங்கள் பெண்ணென்றே உணராமல் தூக்கி வந்தேன், தங்களிடம் தந்தால் தலை கொய்வீர் என்கின்றார். என் பிள்ளையை நீங்கள் எல்லோரும் பொருத்தி அவளை மண்பதையில் வாழ வழி செய்வீர் கொன்றீரேன்னு சொல்கிறாரு. ஆனால் கற்பெனும் திண்மை கை கொண்ட கொள்கையினால் பொற்புடைய பெண்ணை பொழுதுக்கு கொன்றார்கள்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அந்த ஏழு கோயிலாக இருந்தவரையும் ஏழு ஏழு தலை கொடுத்தாங்க ராஜாவுக்கு. இன்னொன்றை தரும்போது ம ஒக்கூர்காரங்க கொடுத்தாங்க. அதனால் ஒக்கூர்காரங்களுக்கு சிறப்பு மரியாதை உண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லா இது நகரத்தார் வரலாறு ரொம்ப நல்லா இருக்குது இதில் படிக்கும்போது. அது மாதிரி தாய் பற்றி பாடுவது, மாமியார் பற்றி பாடுவது, நாத்தியார் பற்றி நாத்தனார் பற்றி பாடுவது, குட்டி பற்றி மா கண்ணப்பன், நல்லறம் பற்றி சுக்கு சுப்பிரமணியன், இந்த கவிதைகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. தொழிலதிபர் கதைன்னு ஒன்று ஒன்று தொழிலதிபர்கள் பற்றி ஒரு ஹ நல்ல ஒரு இதுவாக இருக்குது, ஹாஸ்யமாக இருக்குது. தாசில்தார், கணக்கர், முதலாளி, ஆட்சி, குட்டி எல்லாத்தையும் பற்றி பேசுகிற மாதிரி இருக்குது. கண்ணதாசனை பற்றி கண்ணதாசன் தலைமையில் பாடினது தாய் பற்றி, இதில் மிக சிறப்பான கவிதை நூல் இது. நிச்சயம் எல்லோரும் படிக்க வேண்டியது தான். எல்லா சாமி பாடல்களும், எல்லா சாமி இத்தனை சாமிகளுக்கு எவ்வளோ பாடல்கள் எவ்வளோ எழுதினார்னா கிட்டத்தட்ட நூறு நூல்களுக்கு மேலே இவர் எழுதியிருக்காரு. மிகச்சிறந்த ஒரு கவிஞர், எழுத்தாளர், பேராசிரியர், நிறைய உரைகள் நிகழ்த்தியிருக்கார். இப்போ எல்லா பாகவதம் அது இதுலெல்லாம் நல்ல ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். நிச்சயமாக அந்த நூலை படித்து பாருங்கள். நன்றி.